நம்ம Nagarathar Kulam TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இனி வரப்போகிற நாட்களில் அருமையான வீடியோஸ் எல்லாம் வர காத்திருக்கு. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுல்ல. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா?
ஆச்சிமார் தாலாட்டு. ஆராரோ ஆரிரரோ ஆரிரரோ ஆராரோ, ராரிக்கோ ராரிமெத்த ராமனுக்கோ பஞ்சுமெத்த, பஞ்சுமெத்தை மீதினிலே ராமர் பஞ்சாங்கம் வாசித்தார். வாசித்தார் பஞ்சாங்கம் வயசு 100ன்னு எழுதினார் பஞ்சாங்கம் எழுத்து 100ன்னு. யாராரோ ஆரிரரோ கண்ணே நீ யாராரோ, ராராரோ ராரிரரோ ராரிரரோ ராராரோ. அத்தை அடிச்சாலோ அல்லி பூ செந்தாளே, உன் மாமன் அடிச்சானோ மல்லிகை பூ வண்டாளே. யாரடிச்சா யாரடிச்சா ஏனழுதா என் உயிரே, யாரும் அடிக்கவில்லை கைவிரலும் படவில்லை. யாரடிச்சு நீ எழுதாய் என் உயிரே கண்ணுறங்கு, யாரும் அடிக்கவில்லை தானாவே எழுதாயோ. ஆராரோ நான் பாட தாலேலோ நீ தூங்கு, ராரிக்கோ ராராரோ ராராரோ ராரிரரோ ராராரோ ராரிரரோ, கண்ணே நீ கண்ணுறங்கு. தாலேலோ தாலேலோ தங்கமே நீ கண்ணுறங்கு, ராராரோ ராரிரரோ ராரிரரோ ராராரோ.
ராராரோ ராரிரரோ ராரிரரோ ராராரோ. ஆச்சிமார் தாலாட்டு. ஆராரோ.